பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோக விவகாரம், சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி, கைதான சகோதரி இளைஞனுக்கு 17 வரை விளக்கமறியல் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். நடந்தவற்றை புகைப்படம் எடுத்துள்ளதாக மிரட்டி தொலைபேசியை எடுத்துச் சென்றதாக வைத்தியர் வாக்குமூலம் என்பதான ஒரு விடயமும் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்ட நபரும் இதில் வாக்குமூலம் வழங்கியிருப்பதான தகவலை அந்த பத்திரிகை சுட்டிக்காட்டியிருக்கிறது. தமிழன் பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. வைத்தியர் துஷ்பிரயோக விவகாரம், சந்தேக நபரிடம் 48 மணி நேர விசாரணை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த தகவல்கள் குறித்து நாங்கள் இப்பொழுது அடுத்ததாக பார்க்க இருக்கின்றோம். தினகரன் பத்திரிகையினுடைய முதற் பக்கத்திலும் அந்த செய்தி பிரதானமான செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையுடைய பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்த நபர் ஒருவர் அங்கிருந்த பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை 48 மணி நேரம் போலீஸ் தடுப்பில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி பெறப்பட்டதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருப்பதை அந்த செய்தியும் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக பல்வேறு பிரதானமான விடயங்கள் அதில் வெளியாகி இருக்கின்றன. கல்லேவை புதிய நகர் பகுதியைச் சேர்ந்த நிலாந்த மதுரங்க ரத்நாயக்க எனும் சந்தேக நபரை இவ்வாறு தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுராதபுரம் நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூரிய இவ்வாறு அனுமதி அளித்திருக்கிறார். அதன்படி சந்தேக நபர் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற நான் விடயம் வெளியாகியிருக்கிறது. இதனிடையே சந்தேக நபர்களுக்கு குற்றத்தின் பின்னர் மறைந்திருக்க உதவி ஒத்தாசை புரிந்ததாகவும் திருடப்பட்ட வைத்தியனுடைய கையடக்க தொலைபேசியை உடமையில் வைத்திருந்தமை தொடர்பிலும் சந்தேக நபருடைய சகோதரி முறை பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்த இளைஞர் ஒருவரையும் அனுராதபுரம் போலீசார் கைது செய்திருப்பதான தகவலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட 37 வயது பெண்ணையும் 27 வயதான இளைஞரையும் போலீசார் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அந்த இருவரையும் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் அனுராதபுரம் நீதவான் நாலக்க சஞ்சீவ ஜெயசூர்யா அனுமதி அளித்திருக்கிறார். கடந்த 10ஆம் தேதி இரவு வேளையில் நடந்த இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் பி அறிக்கை ஊடாக அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்திருந்தார்கள். அதன்படி அன்றைய தினம் என்ன நடந்தது என்பது தொடர்பில் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான வைத்தியர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தினுடைய சுருக்கத்தை நீதவானுக்கு போலீசார் சமர்ப்பித்திருந்தார்கள். தான் சேவையை முடித்துக்கொண்டு ருவான்வெலி சேயாவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டதாகவும் அதன் பின்னர் மீள வைத்தியசாலைக்கு வந்து விசேட வைத்திய நிபுணர்கள் விடுதியில் ஆன்கால் சேவைக்கு தயாராக இருக்கும் பொருட்டு சென்றபோது சம்பவத்துக்கு முகம் கொடுத்ததாக தமது வாக்குமூலம் அளித்துள்ளதை போலீசார் நீதவானுக்கு அறிக்கை ஊடாக தெரிவித்திருக்கிறார்கள். நான் என் சேவையை முடித்துக்கொண்டு ருவான்வெலி சேயாவுக்கு சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு விடுதிக்கு திரும்பிய பொழுது இந்த சம்பவம் நடந்தது. 10ஆம் தேதி பிற்பகல் 3:30 மணி வரை நான் சேவையில் இருந்தேன். எனது கடமைகளை முடித்துக்கொண்டு விடுதிக்கு திரும்பி பின்னர் முச்சக்கர வண்டியில் ருவான்வெலி சாயாவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டேன். பின்னர் மாலை 6:30 அளவில் மீண்டும் முச்சக்கர வண்டியில் வீடுக்கு திரும்பினேன். அவ்வாறு திரும்பி அறைக்குள் நுழைய கதவை திறந்தபோது எனக்கு பின்னால் யாரோ இருப்பதை உணர்ந்தேன். யார் என திரும்பி பார்க்கும்போது எனது அறைக்கு முன் அறையின் கதவில் சாய்ந்து நின்ற ஒருவர் எனது கழுத்தில் கத்தியை வைத்து மற்றொரு கையால் எனது வாயை பொத்தி கத்த வேண்டாம் என்றும் கதவை திறக்குமாறும் கூறினார். அவர் விடுதியின் கதவை என்னை கொண்டே திறக்கச் செய்தார். என் கழுத்தில் கத்தியை காட்டி கொலை செய்வதாக மிரட்டினார். பின்னர் என்னை அறைக்குள் தள்ளினார். என் கைத்தொலைபேசி கடவுச்சொல்லை அகற்றிக் கொண்ட சந்தேக நபர் கைத்தொலைபேசியில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். சத்தம் போடாதே, சத்தமிட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன் என்பதாகவும் குறிப்பிட்டார். ஒரு கட்டத்தில் நான் அந்த நபரை அவர் வைத்திருந்த கத்தியை பறித்து குத்த முயன்றேன். இதன் பொழுது என் கை காயப்பட்டது. நான் கத்தியால் குத்த முயன்றதால் அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். அப்போது நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன் என நடந்தவற்றை வைத்தியர் வாக்குமூலமாக போலீஸ் முறைப்பாட்டில் தெரிவித்ததாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிட்டிருக்கிறார்கள். போலீசார் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான பெண் வைத்தியருடைய வாக்குமூலம் ஊடாக தெரிய வந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு குறிப்பிட்டிருக்கின்ற அறிக்கையில், சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர் அங்கிருந்து வெளியேறும் பொழுது நான் போனை எடுத்து செல்கிறேன், மீண்டும் நான் சந்திக்கப் போவதில்லை, இங்கு நடந்தவற்றை புகைப்படமாக எடுத்திருக்கிறேன், இதனை யாரிடமும் கூறக்கூடாது, அவ்வாறு கூறினால் உனக்குத்தான் பிரச்சினை, என்னை மன்னித்து விடு என்று சந்தேக நபர் வைத்தியரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. துஷ்பிரயோகத்துக்குள்ளான வைத்தியரின் வாக்குமூலத்தின்படி சந்தேக நபர் சுமார் 5 அடி 8 அங்குல உயரமுள்ளவர். அவர் மேல் சட்டை அணிந்திருக்கவில்லை. தலைமுடியை கட்டையாக வெட்டியிருந்தார். ஒழுங்கற்ற முறையில் அழுக்கான நபராக இருந்தார். 30 முதல் 35 வயதிற்குட்பட்ட ஒருவர் என சந்தேக நபரின் அடையாளங்களை குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிக்கையூடாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு முன்னர் சந்தேக நபர் அறையின் மின் விளக்குகளை அணைத்துவிட்டு சுற்றுப்புறத்தில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின்னர் மலசலக்கூடத்தினுடைய மின் விளக்கை மட்டும் ஒளிர செய்திருந்ததாக வைத்தியருடைய வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நான் இராணுவத்திலிருந்து தப்பி வந்தவன், போலீஸ் என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போகிறேன், உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், சத்தம் போடாதே, நீ சத்தம் போட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன், அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என அச்சுறுத்திய வைத்தியர் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிட்டிருக்கிறார்கள். பின்னர் சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்து கட்டி போட்டுவிட்டு சென்றதாகவும் ஒருவாறு கட்டுக்களை அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு சென்று தான் பணிபுரிந்த வார்டில் உள்ள மருத்துவரிடம் சம்பவம் குறித்து தெரிவித்ததாகவும் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான வைத்தியர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் தனது தந்தைக்கும் சம்மாந்துறை மருத்துவமனையில் பணிபுரியும் தனது நெருங்கிய நண்பருக்கும் மருத்துவருடைய தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்திருக்கிறார். தன்னை துஷ்பிரயோகம் செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலேயே நேற்று விடயங்களை ஆராய்ந்த நீதவான் தடுப்பு காவல் விசாரணைக்கு அனுமதி அளித்திருக்கிறார் என்ற விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக வெளியாக இருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.